மே மாதம் பதினொன்றாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்களை அளவுக்கு அதிகமாய் நேசிக்கின்ற எங்கள் அன்பான தகப்பனே, எங்கள் தாயும் தந்தையுமானவரே, கண்ணின் மணி போல ஒவ்வொரு நாளும் எங்களை பாதுகாக்கிறவர், எங்களை பராமரிக்கிறவரே, எந்த சூழ்நிலையிலும் எங்களை விட்டு கொடுக்காதவரே, ஒவ்வொரு நாளும் உம்முடைய திருவுளத்தின் பிரகாரமாகவே எங்களை நடத்தி செல்லுகிறவரே, உண்ண உணவும் உடுக்க உடையும் இருக்க இருப்பிடமும் அன்பு செய்ய உறவுகளையும் கொடுத்து எந்த சூழ்நிலையிலும் அப்பா எங்களை விட்டு கொடுக்காமல், எங்களை தள்ளாமல், எங்கள் அருகாமையில் இருந்து கண்ணின் மணி போல தாயின் கருவில உருவாகுவதற்கு முன்பதாகவே எங்களை பெயர் சொல்லி அழைத்து இந்த நொடி பொழுது வரைக்கும் எங்களை பாதுகாக்கிற, எங்களை பராமரிக்கிற, எங்களை தூக்கி சுமக்கிற எங்கள் அன்பு தெய்வமே, தாழ்பணிந்து தண்டனிட்டு வணங்கி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். அப்பா, இந்த நாள் முழுவதும் நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளுக்காகவும் நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. எங்களுக்காக நீர் செய்ய முடிந்து செய்யாமல் விட்டது என்ன? எங்கள் தேவைகள் எல்லாவற்றையும் தாயை காட்டிலும் மேலாக, தகப்பனை காட்டிலும் மேலாக நீர் சந்திக்கிறீரே, உமக்கு நன்றி ஐயா. அப்பா, மனிதர்கள் எங்களை மறந்தாலும், மனித உறவுகள் எந்த சூழ்நிலையில் எங்களை வெறுத்து தள்ளினாலும் எங்களை விட்டு விலகாதவராய், எங்கள் அருகாமையில் எங்களோடு கூட உடன் பயணிக்கிறவராய், எங்களை விட்டு நீங்காத நிழலாய் எங்களோடு கூட அப்பா எங்களை உம்முடைய நீதியின் வலதுகரத்தினால பற்றி பிடித்து ஒவ்வொரு நாளும் எங்கள் வாழ்நாளை கூட்டி கூட்டி கொடுத்து உம்முடைய தெய்வீக அன்புனாலும் உம்முடைய பிரசன்னத்தினாலும் எங்களை நிரப்பி எங்களை பாதுகாக்கிறீரே, உமக்கு நன்றி அப்பா. எந்த தேவைகளிலும் அப்பா நாங்கள் ஒன்றிலும் குறைபடாதபடி சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடந்தாலும் உம்மை தேடுகிற நாங்கள் எல்லாவற்றிலும் நிறைவை பெற்றுக் கொள்ளும்படி உம்மை நிறைவினால், உம்முடைய நிறைவினால் எங்களை ஆசீர்வதிக்கிறீரே, உமக்கு நன்றி ஐயா. எங்களுக்கு முன்பதாகவும் பின்பதாகவும் வலப்புறம் இடப்புறம் எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று உம்முடைய தூதர்களை அனுப்பி எங்களை நீர் பாதுகாத்துக் கொள்கிறீரே, உமக்கு நன்றி ஐயா. அப்பா, இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி அப்பா. எல்லா சூழ்நிலைகளிலும் உம்முடைய வல்லமை மிக்க கரம், வல்லமை மிக்க புயம் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாக்கிறதற்காக நன்றி. எங்கள் தேவைகளை சந்திக்கிறதற்காக நன்றி. ஒன்றிலுமே நாங்கள் குறைவுபடாதபடி நிறைவாய் நீர் எங்களை வழி நடத்துவதற்காக நன்றி. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் பெற்றுக்கொண்ட எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஐயா, நீர் பரிசுத்தர், உம்முடைய பிரசன்னம் எங்களுக்கு போதுமானதா இருக்கிறது. உம்முடைய பிரசன்னம் எங்களுக்கு ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் அப்பா எங்களுக்கு போதுமானதா இருக்கிறது என்று அறிக்கையிட்டு உம்மை நாங்கள் நன்றி நிறைந்த இருதயத்தோடு உற்று நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. இந்த இரவு வேளையில ஒரு குடும்பமாய் தாய் திருச்சபையோடு இணைந்து, அன்னை மரியாளோடு இணைந்து அப்பா எல்லா வானத்துதர்கள், புனிதர்கள், காவல் சம்மனசுகள், மறைசாட்சிகள், வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து நீர் பரிசுத்தர், உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி உம்மை நாங்கள் துதிபாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று சொல்லி உம்முடைய பரிசுத்த நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம் ஐயா. அப்பா, எல்லா தூதர்களோடு இணைந்து உலகின் ஒரு கோடி முதல் மறுகோடி வரை உம்முடைய பரிசுத்த நாமத்திற்கு ஒப்பு கொடுக்கப்படுகிற எல்லா ஆராதனை பலி, துதி பலி, புகழ்ச்சி பலிகள் யாவற்றோடும் இணைந்து உம்மை படைத்த கடவுளை நீ வாழ்நாள் முழுவதும் நினை என்ற உம்முடைய வார்த்தையின் அபிஷேகத்தால் நிரப்பப்பட்டு உன்னை படைத்த ஆண்டவரை முழு உள்ளத்தோடும் முழு ஆற்றலோடும் முழு வலிமையோடும் அன்பு கூர்வாயாக என்ற வார்த்தையின் அபிஷேகத்தால் நிரப்பப்பட்டு ஒரு குடும்பமாய் நாங்கள் உம்மை அன்பு செய்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம்முடைய நாமத்தை உயர்த்துகிறோம், உம்மை நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே எங்கள் வாழ்நாளை கூட்டி கூட்டி கொடுத்து நாள் முழுவதற்கும் தேவையும் ஆற்றலையும் கொடுத்து அப்படியாகவே இந்த நாள் முழுவதும் நீர் எங்களை வழிநடத்தியிருப்பதற்காக நன்றி அப்பா. பாஸ்கா காலத்துடைய நான்காம் ஞாயிறான இன்று நாங்கள் வாசிக்க கேட்ட இறைவார்த்தை, ஆடுகள் ஆகிய நாங்கள் நல்லாயன் உம்முடைய குரலுக்கு நாங்கள் செவிசாய்க்க வேண்டும் என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறது. ஆட்டிற்கு அழகே ஆயனுடைய குரலுக்கு செவிசாய்ப்பதுதான். ஆனால் இஸ்ராயல் மக்களை பொறுத்தவரையில் நல்ல ஆயனாம் ஆண்டவரின் குரலுக்கு செவிசாய்க்கவும் இல்லை, உம்மை பின்தொடரவும் இல்லை. ஆமாண்டவரே, உம்முடைய காலத்திலும் அது தொடர்ந்தது. உம் மக்கள் நடுவில் வல்ல செயல்களை நீர் செய்தும் உம்முடைய வார்த்தையை ஓ அவர்கள் உணராமல் போனார்கள். நீர் வார்த்தையை அறிவித்து வந்தபொழுது பரிசேயர்களும் மறைநூலறிஞர்களும் உம்முடைய குரலுக்கு செவிசாய்க்கலும் உம்மை நம்பாமலும் போனார்கள். இந்த நிலையில்தான் நீர் யூதர்கள் கொண்டாடிய கோவில் அர்ப்பண விழாவின் போது என் ஆடுகள் எனது குரலுக்கு செவிசாய்க்கின்றன, என்னை பின்தொடர்கின்றன என்று சொல்லிக் கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, உம்முடைய குரலுக்கு செவிசாய்ப்பது மிகவும் இன்றியமையாததாக இருக்கிறது. திருத்தூதர் புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்தில் கூறுவது போன்று, அறிவிக்கப்பட்டதை கேட்டால் தான் நம்பிக்கை உண்டாகும். இந்த அடிப்படையில் உம்முடைய குரலுக்கு நாங்கள் செவிசாய்க்க வேண்டும். அப்பொழுதுதான் உம்மீது எங்களுக்கு நம்பிக்கை உண்டாகும். நற்செய்தியிலும் கூட என் ஆடுகள் என் குரலுக்கு செவிசாய்க்கின்றன என்று கூறுகிறீர். உம்மீது நம்பிக்கை கொண்டவர்கள் உம்முடைய குரலுக்கு செவிசாய்க்கின்றனர், உம்மை பின்தொடர்கின்றன. ஆமாண்டவரே, உம்முடைய குரலுக்கு ஒன்றென்றும் நாங்கள் செவிசாய்க்கிற பிள்ளைகளாக, அப்ப அதன்படி நடக்கிற பிள்ளைகளாக, அப்ப அப்படியாய் உம்முடைய நாமத்தை உயர்த்துகிற பிள்ளைகளாக, உமக்கு நாங்கள் உரியவர்கள் என்பதை இந்த உலகம் கண்டுகொள்ளும்படி வெளி அடையாளங்களாக வாழ்கிற பிள்ளைகளாக வாழ எங்களை அர்ப்பணமாக்குகிறோம் ஆண்டவரே. திருத்துதர் பணிகள் நூலிருந்து எடுக்கப்பட்ட முதல் வாசகத்தில் உம்முடைய அடியாளர்களான பவுலும் பர்னபாவும் பிசிதியாவில் அந்தியோக்கியாவில் உம்மை பற்றி அறிவித்த பொழுது பிற இனத்தார் உம்மை நம்பி ஏற்றுக்கொண்டார்கள், யூதர்களோ உம்மை ஏற்றுக்கொள்ளவில்லை. இதன் மூலம் இதோ உம்முடைய ஆடுகள், இதோ உம்முடைய மக்கள் எந்த இனத்தை சார்ந்தவர்களாக இருக்கலாம், அவர்கள் உம்முடைய குரலுக்கு செவிசாய்த்தால் உண்மையான உம்முடைய பிள்ளைகளாகிறார்கள், உண்மையான உம்முடைய மந்தைக்குள் சேர்க்கப்படுகிறார்கள், உண்மையான உம்முடைய ஆடுகளாய் உம்முடைய மந்தைக்குள் கொண்டு வரப்படுகிறார்கள். சொந்த இனத்தவராக இருந்து அப்பா உம்முடைய குரலுக்கு செவிசாய்க்காமலும் உம்மை பின்தொடராமலும் இருந்தால் உம்முடைய ஆடுகள் அல்லது உம்முடைய மக்கள் என்பது ஓ அப்பா அவர்கள் தெரியாமல் போய்விடுவார்கள். இந்த உலகத்திற்கு அவர்களால் தெரியப்படுத்த முடியாமல் போய்விடும் என்பதை எங்களுக்கு உணர்த்தி கொடுக்கின்றீர். ஆமாண்டவரே, இதோ உம்முடைய ஆடுகளாக இருக்கிற நாங்கள் உமக்கு செவிசாய்த்து உம்மை பின்தொடர ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் உம்முடைய திருவுளம் எது என்று ஆய்ந்தறிந்து அந்த திருவுளத்திற்கு எங்களை ஒப்பு கொடுத்து வாழ இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீதான் மந்தைக்காக உம்முடைய உயிரை தந்தவர், உம்முடைய பிள்ளைகளுக்காக நிலை வாழ்வு தருகிறவர். உம்முடைய குரலுக்கு நாங்கள் செவி சாய்க்கும் பொழுது அப்பா எங்களை உம்முடைய திருச்சித்தம் போல நீர் நடத்தி சென்று எங்களுக்கு தேவையான விண்ணக மண்ணக ஆசீர்வாதங்களை தந்து எங்கள் கண்ணீரை துடைத்து அதை களிப்பாய் மாற்றி எங்கள் வாழ்க்கையில் அடைக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதத்தினுடைய கதவுகளை திறந்து கொடுத்து அப்பா ஆட்டுக்குட்டியான நீர் எங்களுக்கு வாழ்வளிக்கும் நீரூற்றுகளுக்கு வழிநடத்தி சென்று ஓ எங்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் நீர் ஏற்ற வேளையில சந்திப்பீர் என்று சொல்லி நாங்கள் விசுவசித்து எங்களை முழுவதுமாய் நாங்கள் அர்ப்பணமாக்குகிறோம் ஆண்டவரே. அப்பா கண்ணீரை எல்லாம் துடைக்கும் தெய்வம் நீர், ஆட்டுக்குட்டி அவர்களை மேய்க்கும், வாழ்வளிக்கும் நீரூற்றுகளுக்கு வழிநடத்தி செல்லும் கடவுள் அவர்களின் கண்ணீர் அனைத்தையும் துடைத்து விடுவார் என்று சொல்லி திருவெளிப்பாடு நூலில் இன்றைய முதல் வாசகத்தை நாங்கள் வாசிக்கிறது போல அப்பா நாங்கள் உம்மண்டை உம்முடைய ஆடுகளாக நாங்கள் வாழும் பொழுது நீர் ஊற்றுகளுக்கு நீர் எங்களை அழைத்து சென்று எங்களுக்கு புத்துயிர் தந்து எங்கள் ஆத்துமாவை ஆற்றி தேற்றி எங்களை பலப்படுத்தி எங்களை திடப்படுத்தி எங்களை ஸ்திரப்படுத்தி எங்கள் கண்ணீர் எல்லாவற்றையும் களிப்பாய் மாற்றி அப்பா இதோ உம்மோடு கூட இணைந்து வாழக்கூடிய பாக்கியத்தை நீர் எங்களுக்கு தருவீர் என்று நாங்கள் விசுவசிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த ஜபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உம்முடைய மந்தையில எல்லாருக்கும் இடம் உண்டு, இக்கொட்டிலே சேரா வேறு ஆடுகளும் எனக்கு உள்ளன என்று சொல்லி யோவான் பத்து பதினாறுல உம்முடைய வார்த்தையின் வழியாக உலகத்தின் ஒரு கோடி முதல் மறு கோடி வரை இருக்கிற எல்லா பிள்ளைகளும் ஐயா உமக்கு சொந்தமானவர்கள், ஒருவரும் அழிந்து விடாதபடி எல்லாரும் நித்திய நிலைவாழ்வை பெற்றுக்கொள்ளும்படியே நீர் இந்த உலகத்திற்கு வந்தீர் என்பதை உம்முடைய பரிசுத்த பேரன்பை இந்த உலகத்திற்கு எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் வெளிப்படுத்துவதற்காக நன்றி ஐயா. இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உம்முடைய குரலுக்கு செவி சாய்த்து உம்முடைய வார்த்தையின்படி வாழ்ந்து என்றென்றும் உம்மோடு உம்மிலே உமக்காய் வாழுகிற நிலைத்திருக்கிற பிள்ளைகளாக வாழ எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம். இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உம்முடைய தெய்வீக அன்பு, உம்முடைய தெய்வீக ஆறுதல் ஒவ்வொருடைய இருதயத்தை நிரப்புவதாக. ஒவ்வொரு இருதயத்தில் இருக்கிற தடைகள், ஒவ்வொருடைய இருதயத்தில் இருக்கிற பாரங்கள், சோர்வுகள், அசதிகள், இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுடைய மகளுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பொருளாதார நெருக்கடிகள், கண்ணீரின் சூழ்நிலைகள், இருள் நிறைந்த பள்ளத்தாக்குகள், கரடு முரடான பாதைகள், கோணலான வழிகள் எல்லாவற்றையும் நீர் செம்மையாக்கி நேராக்கி அப்பா உமக்கு உகந்த முறையில் அவர்களை வழிநடத்தி செல்லும்படி உமது திருவுளத்தின் பிரகாரம் நடத்தி செல்லும்படி நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் இந்த ஜெபத்துல இணைந்து எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், குடும்பத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று கண்ணீரோடு வேதனையோடு ஜெபிக்கிற பிள்ளைகளுடைய மன்றாட்டுக்கு பரலோகம் பதில் கொடுப்பதாக. எங்கள் ஒட்டுமொத்த தேசத்திலும் எங்கள் எங்கள் தேசத்தின் எல்லை பகுதிகளிலும் எல்லை பகுதிகள் இருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் இனத்தை சாராது, மொழியை சாராது, ஜாதியை சாராது, எல்லாரும் ஒரு மனதோடு வாழ, ஒரு மக்களாய் வாழ, சமாதானத்தோடு வாழ, எல்லா போராட்டத்தின் ஆவிகள், போரின் ஆவிகள் வேறறுக்கப்பட்டு சமாதானமும் சந்தோஷமும் ஒவ்வொருடைய உள்ளத்திலும் குடிகொள்ள அப்பா உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னம் ஒவ்வொருவரையும் நிரப்புவதாக. தேசம் முழுவதும் உலகம் முழுவதும் உம்மை அறிகிற அறிவினால் நிரப்பப்பட்டு, உம்முடைய அறிந்து கொள்ளுகிற அறிவினால் நிரப்பப்பட்டு, உம்முடைய பிரசன்னத்தினால் ஆவியானுடைய ஆளுகையினால் நிரப்பப்பட்டு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் அனுபவிப்பார்களாக. மரணப்படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், வியாதியோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், வறுமை கோட்டில வாழ்ந்து ஒருவேளை உணவுக்காகவும் கூட கஷ்டப்பட்ட நிலையில் இருக்கிற பிள்ளைகள், எப்பா குடும்பத்தின் ஒவ்வொரு வாழ்க்கை சூழ்நிலைகளிலும் நம்பிக்கை இழந்து இருள் நிறைந்த சூழ்நிலை இருக்கிற பிள்ளைகள் யாவரும் வெளிச்சத்தை பெற்றுக்கொள்வார்களாக. உம்முடைய வாழ்வளிக்கும் பிரசன்னம், வாழ்வளிக்கும் உம்முடைய ஜீவநீருற்று ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் கடந்து செல்வதாக. எல்லா விதமான பிரச்சனைகளிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் தீர்வு கொடுப்பீராக. சமாதானம் ஒவ்வொருடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் தங்குவதாக. அடைக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதத்தினுடைய கதவுகள் உம்முடைய நாமத்தினால திறக்கப்படுவதாக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் ஆண்டவரே உங்க பிரசன்னத்துல உங்க மடியில நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உமோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.